போன்று GST வரி விதிப்பிலே இன்னும் பல்வேறு மாற்றங்கள் வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். குறிப்பாக 2017ஆம் ஆண்டு GST வரி அமல்படுத்திய பிறகு அதிலிருந்து குளறுபடிகளை மாற்றம் செய்வதற்காக பல்வேறு நோட்டீஸ்கள் அனுப்பப்பட்டு வியாபாரிகளை கடுமையாக சிரமத்துக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரி விதிப்பிலிருந்து சமான திட்ட முறையிலே ஒரு அமுல்படுத்தி 2025-24க்குள் அதை சமானமாக வைத்து முடித்துவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த பண்டிகை காலங்களில் பல்வேறு நிறுவனத்தில் உள்ளே வணிக வரித்துறை அதிகாரிகள் ஆய்வு என்ற அடிப்படையில் உள்ளே நுழைந்து ஆய்வு செய்து அங்கு வணிகம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பண்டிகை காலங்களிலே அந்த ஆய்வு என்ற முறையை கட்டாயமாக தடை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். சாதாரணமான ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சட்டம் என்று சொன்னாலும் 20,000 10,000 என்று அவதாரம் விதிக்கப்படுகின்ற சூழலை மாற்றம் செய்து அந்த சட்ட விதிகளை எளிமைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போன்று பண்டிகை காலங்கள் அரசு விடுமுறை நாட்களில் கடைசி நாள் GST வரி அமுல்படுத்த கணக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற கடைசி தேதியா இருந்தால், அரசு விடுமுறையாக இருந்தால் அந்த நாளைக்கு பிறகு ஒரு நாள் எக்ஸஸாக நாள் தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். பல்வேறு கோரிக்கைகளோடு அந்த சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருள்களுக்கு முழுமையான வரி விலக்கு வேண்டும் என்பதையும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு கேட்டிருக்கிறது. பல்வேறு கேள்விகளுக்கு இணங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பல்வேறு சீராய்வை செய்வோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். வருகின்ற நவம்பர் 11 நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று அதை சிறப்பு செய்வதாகவும் பல்வேறு உங்களுடைய வியாபாரிகளுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் நேரடியாக பதிலளிப்பேன் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். போதுங்களா நண்பா?
அண்ணா, நீங்க எல்லாரும் கொஞ்சம் அப்படியே சேர்ந்து நில்லுங்க.
ஃபோன் அந்த இது ஃபோன் எடுத்துக்கணும். லைட்டை பின்னாடி வாங்கினே ஜென்ரல் சார் இருக்கு.
அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
சார் கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க கொஞ்சம். நல்லா தள்ளி தள்ளி நில்லுங்க.
தினகரன் அண்ணா, அந்த பேப்பர் இப்படி திருப்பி அந்த இது அதோட சேர்த்து பிடிங்க.
ஆமாம், அந்த அது வச்சுருந்தீங்கன்னா
அதை அதோட அதை பிடிங்க. அப்படி வச்சுங்க.
அது காட்டுங்க.
அப்படியே ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படியே இருங்க சார்.
ஓகே.
35 பேர்.
யார் தனித்தனி அங்கிட்டு இருந்து அங்கிட்டு வந்துருக்காங்க?
வேற பிரதர்ஸ் யாருக்கு வேணுமா நண்பரா? போதுங்களா?
முஸ்லீம் தானே வாங்கிக்கோங்க.
இது அப்படியே குரூப்ல போட்டுரு அம்பி யாராச்சும் ஒருத்தர்.
கட் பண்ணிக்கலாம் ப்ரோ.
போட்டோ எடுத்து அப்படியே குரூப்ல போட்டுருங்க அப்படியே.
டார்வின் ஜியோ.